அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு விஷயம் ரொம்ப சுலபமாயிடுச்சுங்க. நம்ம இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவுடைய தலைவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க என்னன்னா two hundred plus two hundred ப்ளஸ்ன்னு. திருத்திக் கொள்ளுங்கள் உங்கள் தவறை. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் இல்லை, டூ தேர்ட்டி ப்ளஸ். இப்போ அந்த நான்கு தொகுதிகளில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னால் அதுவே சாதனை. ஏன்னா மீதி இருக்கக்கூடிய நான்கு தொகுதி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூத்தி முப்பது தொகுதி திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். விடுதலை சிறுத்தைகள் உட்பட இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளின் கூட்டணி நிச்சயமாக மாபெரும் வெற்றியை பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இறுதியாக உறுதியாக என்றெல்லாம் கூறிக்கொண்டிருந்த இபிஎஸ் அவர்கள் இன்று இடம் தெரியாமல் அழிக்கக்கூடிய சூழலுக்கு அதிமுகவை நகர்த்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது நிதர்சனமான உண்மைதான். ஆனால் அம்மையார் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அம்மையார் அவர்கள் இறந்து விட்டார், அவரை பற்றி நாம் கூறக்கூடாது, இருந்தாலும் அவர் செய்த நற்காரியங்களை கூறலாம். முன்பு ஒரு முறை தவறு செய்து விட்டேன், அந்த தவறை இனி ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று தமிழக மக்களிடம் அவர் வாக்குறுதியாக அளித்திருந்தார். இது அஇஅதிமுக அல்ல, எம்ஜிஆர் அவர்களோ ஜெயலலிதா அவர்களோ வளர்த்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. இது எடப்பாடியாரின் அடிமைகள் தி திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் உண்மை. ஏன்னா காலில் விழுந்து ஆட்சியை பிடித்தவருக்கு உழைத்து ஆட்சியை பிடித்தவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு திராவிட கட்சிகளும் ஓரளவிற்கு கொண்டு சென்றார்கள். முன்பு இருந்த காங்கிரஸ் காமராஜருடைய ஆட்சி அளவிற்கு இல்லை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் தமிழகத்தை வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு சென்ற பெருமை உண்டு. ஆனால் இன்று தமிழ்நாட்டை புறக்கணிக்கக்கூடிய பாஜகவுடன் அடிமைகள் போன்று போய் சேர்ந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்கள் அழிவுதான் நிச்சயம். ஹாட்ரிக் சாதனை படைத்திருக்க வாய்ப்புகள் கூட இருந்திருக்கலாம். கடந்த முறை கடந்த முறை அவர்கள் ஆட்சி கட்டிலில் வரு அமர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தது. ஏனென்று சொன்னால் பல தொகுதிகளில் ஐயாயிரம் ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசம்தான் வெற்றி தோல்வியை நிர்ணயித்தது. அந்த அத்துணை தொகுதிகளிலும் பாஜகவின் எதிர்ப்பு வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கும் காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி கிடைத்ததன் விளைவுதான் இந்தியா கூட்டணி ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. இது நிதர்சனமான உண்மை, மறுக்க முடியாத உண்மை. இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். எடப்பாடியார் அவர்களுடைய அந்த திறனற்ற ஒரு ஒரு என்ன சொல்வது, அது ஒரு ஒரு அடிமைத்தனமான ஒரு முடிவை எடுத்ததன் காரணமாக, பாஜகவுடன் கூட்டணி வைத்ததன் காரணமாகத்தான் அவர்கள் பல இடங்களில் தோல்வியை தழுவினார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதை நீங்க நாம இல்லைங்க, ஜெயக்குமார் அவங்க கட்சியில ரோட்டாண்டு அவர் தெரியும் இல்லையா? ஆமா, அவர் தான் அந்த ஜெயக்குமார் அவர்கள் சொன்னார், பிஜேபியால் தான் நான் தோற்றேன், நானெல்லாம் சட்டமன்ற தேர்தலில் தோற்கக்கூடியவனா, பல ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடியவன் அப்படின்னு சொன்னார். காலில் விழுந்து சிஎம் ஆனவருக்கெல்லாம் வந்து எப்படி இதெல்லாம் புரியும்? புரியாது. இது வந்து ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவோம், சிறுபான்மையினருடைய வாக்குகள் எங்களுக்கு வேண்டாம் என்று எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக முடிவெடுத்திருக்கிறார். அதன் காரணமாகத்தான் இப்போ அவருடைய மகனை காப்பாற்றுவதற்காக தான் இன்னைக்கு அமித்ஷா காலில் போயிட்டு விழுந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவிடம் மண்டியிட்டு இருக்கிறார், பாஜகவிடம் மண்டியிட்டு இருக்கிறார். நாங்கள் உங்கள் கட்சியில் சேர்ந்து விடுகிறோம் என்பது போன்றுதான் இது இருக்கிறது. கூட்டணி அல்ல, அதிமுகவை பாஜகவுடன் இணைத்து விட்டார்கள் என்றுதான் கூறலாம். அந்த அளவிற்கு ஒரு தரம் கெட்ட ஒரு அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். அதாவது இப்போ பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க. இப்போ அண்ணாமலை அவர்களை பதவியை விட்டு நீக்கியது ஒன்றுதான் நீங்கள் செய்த சிறப்பு என்று நினைக்கிறீர்களா? அண்ணாமலையை விட நூறு மடங்கு நல்ல அண்ணாமலை ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சம் என்று சொன்னால், இப்போது வந்திருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் மக்கள் செல்வாக்கு மிக்கவர். நிச்சயமாகவே அந்த தொகுதியில நம்ம குறை சொல்வதற்காக இல்லை, பாஜகவின் மாநில தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராகத்தான் வளம் வந்து கொண்டிருக்கிறார். எந்த அலிகேஷன்லையும் பெருசா சிக்கிறது இல்லை, வாயை விடுறது இல்லை. இப்போ ஜெயலலிதா அவர்கள் ஊழல் குற்றவாளி, ஜெயிலுக்கு சென்றவர், சிறை சென்றவர், நாங்கள் உள்ளே தள்ளினோம் சொல்லிட்டு சொன்ன அண்ணாமலையை பதவியை விட்டு தான் நீக்கியிருக்கிறார்கள், கட்சியை விட்டு அல்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணியை வந்து ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆன்மா ஏற்குமா? உங்க அடிமட்ட தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இறந்தவர்களை விமர்சனம் செய்யக்கூடாது என்ற ஒரு சிறிய அறிவு கூட இல்லாமல் மூளை கட்ட முட்டாள் போன்று நடந்து கொண்டாரே அண்ணாமலை. அண்ணாமலை ஆர்மிலாம் என்ன ஆகும் தெரியல. இது நியாயமா? இது இப்ப ஏற்பட்ட ஒரு கொடூரமான ஒரு முடிவை எதற்காக இபிஎஸ் எடுத்தார் என்பது கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். இதற்கு முன்பாகவே நம்ம கேட்டிருப்போம், இபிஎஸ் இது போன்ற ஒரு முடிவை எடுக்க எடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது என்பது சம்பந்தமாக நம்ம பேசியிருக்கோம். மணிப்பூர் போன்று தமிழ்நாட்டை மாற்ற துடிக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த எண்ணத்தை உடைத்து மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியா கூட்டணி ஆட்சி கட்டிலில் அமர்வது உறுதி என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அன்பர்களே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.